Real estate எல்லாரும் உள்ள வரக்கூடாது. இது part eight of why real estate series. இது வரைக்கும் எல்லா பெனிஃபிட்டும் சொல்லிட்டு இருந்தேன். என்ன திடீர்னு வந்துட்டு வேற மாதிரி சொல்றேன்னு பாக்குறீங்களா? லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு வந்தாதான் ரியல் எஸ்டேட்ல வந்துட்டு சக்சஸுக்கு உண்டான சான்ஸ் ரொம்ப அதிகம். நீங்க வந்துட்டு இன்னைக்கு நான் வாங்குவேன், அந்த இடம் வந்துட்டு நாளைக்கு டபுள் ஆயிடும் அப்படின்னா வந்துட்டு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிஸ்க்கும் அதிகம், ரிவார்டும் அதிகம். ஸோ அதனால வந்துட்டு ஜென்ரல் என்னோட ஃபிலாசபி எப்பயுமே வந்து லோ ரிஸ்க் ஃபிலாசபி தான் இன் டர்ம்ஸ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் வரும்போது. ஸோ வந்துட்டு நம்ம போடுற பணம் வந்து நல்லா க்ரோ ஆகணும் ஒரு long period of time. So என் நான் வந்துட்டு என்ன என்கரேஜ் பண்ணுவேன்னா, ரியல் எஸ்டேட் ஒரு வீடு வாங்கும் போதோ நீங்க வந்துட்டு ஒரு லாங் டேர்ம் வியூவோட வாங்க. லாங் டேர்ம் அப்படின்னு நான் சொன்னாலும் என்னோட ரூல் படி வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன்ல இருந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் நான் சொல்லுவேன். ஓகே, ஸோ அந்த வியூ படி வந்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டர். ஸோ அந்த மைண்ட் செட் உள்ள பீப்புள் வரணும். எதுக்கு அப்படி சொல்றேன்னா, நீங்க ஒரு வீடு வாங்குறீங்க, ஒன்னாம் தேதி மாசத்துல ஒன்னாம் தேதி வீடு வாங்குறீங்க, அஞ்சாம் தேதி போய் வேலை பார்க்குறீங்க, அடுத்த மாசம் போய் பாக்குறீங்க, அதுக்கு அடுத்த மாசம் பாக்குறீங்க, அதுக்கு அடுத்த மாசம் பாக்குறீங்க. ஸோ இப்படி இருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு maybe that is not the right ஃபிட்டா உங்களுக்கு இருக்கலாம். புரியுதுங்களா நான் சொல்றது? ஏன்னா வந்துட்டு அது உங்களுக்கு ரொம்ப ஆங்ஷியஸாக தான் ஆக்கும். என்ன இது வாங்குனதுல இருந்து வந்துட்டு ஃபிஃப்டி தௌசண்ட் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, என்ன எவ்வளவுதான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா உங்க எக்ஸ்பெக்டேஷன் மீட் ஆகாம இருக்கலாம். So when you come with a long term mindset, ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் நம்ம வாங்க போறோம், செக் பண்ணுங்க, பீரியாடிக்கலா செக் பண்ணுங்க, எவ்ரி ஃபியூ மந்த்ஸ் செக் பண்ணுங்க, தப்பு கிடையாது. பட் ஆனா ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி டெய்லி ரேட் சேஞ்ச் ஆகணும், இல்ல கொஞ்சம் விலை குறைஞ்சதுன்னா கூட வந்துட்டு டோன்ட் டிஸ்ஹார்டன். ஏன்னா வந்துட்டு ப்ராப்பர்ட்டி மார்க்கெட் எப்பயுமே சைக்கிள்ல போகும். So it's all depends on வந்துட்டு நீங்க எந்த சமயத்துல வாங்குறீங்க, எந்த சமயத்துல விற்கிறீங்கன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஒரு லாங் டேர்ம் மைண்ட் செட் உள்ளவங்க இருந்தீங்கன்னா வந்துட்டு property market definitely will give you success.